Whistle podu whistle podu whistle podu, எல்லாரும் போட்டுட்டு தான் இருக்கோம். விசிலு சத்தம் காதை பொளக்குது, உண்மைதான். அஞ்சு கோடி பேர் பார்த்துருக்காங்க, பதினஞ்சு லட்சம் லைக்கு. இந்த இப்போ பேசும்போது ரெண்டு பேர் பார்த்துருப்பாங்க, இருபது பேர் லைக். அதான் okay. Record record all time record all time, அது அழகா பேர்ல வரும். எவ்ரி டைம் சொல்ற ஏதோ ஒரு அதான் மொத்தமா எப்பவுமே அந்த ரெக்கார்டு அந்த ஸ்தானத்துல இருக்கிறாங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பட ப்ரொடியூசர் அந்த குரூப் ags குரூப் அவங்களுக்கு வாழ்த்துக்கள். முக்கியமா டைரக்டர் மேஜிக் மங்காத்தா ஆட்டம் ஆரம்பிக்கிற மாதிரி, சென்னை இருபத்தெட்டு ஆட்டம் ஆரம்பிக்கிற மாதிரி, அவர் அவருக்கு ஒரு டடி டைட்டில் தனியா ஒரு விஷயம் பண்ற மாதிரி திரு வெங்கட் பிரபு அவர்கள் மாஸ் அவருடைய என்ட்ரி, அந்த டைரக்ஷன் லைன்ல பண்ற கேம், அவருடைய தனி ஸ்டைலு, அதுக்கு ஒரு பாராட்டுகள், வாழ்த்துக்கள். இப்ப ஏன் இந்த விஷயம் நான் சொல்ல வரேன்னா, இதுல எத்தனை பேர் கவனிச்சிங்களோ தெரியாது, டைரக்டர் இன்னொரு விஷயத்துல கனெக்ட் பண்றாரு, டச் பண்ணிருக்காரு. சூப்பரா இருக்கு இந்த சாங்ல அந்த விஷயம். ஏன்னா நான் கொஞ்சம் கம்மி தான், எல்லாரும் என்னை விட பெரியவங்க சொல்ற ஜீனியஸ் சொல்றோம், அது மாதிரி சினிமா ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு இன்னும் யாரும் சொல்லலைன்றது கருத்து. இன்னும் கவனிச்சு பாருங்க, இந்த விஷயம் கரெக்டா கரெக்டா ஒர்க் அவுட் ஆகும், கனெக்ட் ஆகும் நம்மள டைரக்டர். அதுல தான் அந்த டைரக்டரோட திறமை. இந்த பாட்டுல பாத்தீங்கன்னா பாட்டு முடியும் போது ஒரு சின்ன சின்ன பீட் அந்த சவுண்டோட கேப்ல கரெக்டா பாத்தீங்கன்னா சென்னை இருபத்தெட்டு படம் ஆரம்பிச்சு அந்த லோகோ லைட்டா அதுல எப்படி கலக்கணுமோ அதை கரெக்டா ஸ்கிரீன்ல கலந்துருக்காரு. அதுக்கப்புறம் சரோஜா அந்த வேனு அதையும் சூப்பரா மிக்ஸ் பண்ணிருக்காரு. அப்புறம் மாசு, அடுத்து ச biryani super duper hit Karthik sir நடித்த படம். அந்த படத்து அடுத்த சாப்பாடு விருந்து சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இலை வச்சு, அதாவது இந்த படத்தை இந்த மாதிரிலாம் தரப்போறன்ற மாதிரி எல்லாம் கலந்து ஒரு கலாட்டா, கலர்ஃபுல் கலாட்டா, ஒரு கமர்ஷியல் கலாட்டா, சக்சஸ் பாசிட்டிவ் எனர்ஜியோட கொடுக்குற மாதிரி அது ஒரு அந்த ஒரு அந்த பட டைட்டில் வர மாதிரி அதோடைய டச்சு. அப்புறம் வந்து முக்கியமா மிக மிக முக்கியமா சூப்பர் டூப்பர் ஹிட்டான மங்காத்தா, அந்த கண்ணாடி அப்படி பறக்கும், அதை பார்த்தா கவனிச்சிங்கன்னா தெரியும். அந்த கூலிங் கிளாஸ் லைட்டா அப்படி மேல இருந்து கீழே வர மாதிரி கொஞ்சம் சில விஷயங்கள் அதுல பண்ற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் டைம் டிராவல்ல ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு மாநாடு, அந்த படத்துக்கு கரெக்டா ஒரு கிளாக் காமிச்சிட்டு அடுத்து இந்த படத்துக்கு வரோன்ற மாதிரி அற்புதமா காமிச்சிருப்பாரு. சான்ஸே இல்லை சார். புதுசா விபி வெங்கட்பிரபு சார், உங்க டீம் எல்லாருமே சொல்ற நீங்க சொல்ற மாதிரி தான் எல்லாருமே எனர்ஜெட்டிக்கா பண்ணிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இன்னும் எதிர்பார்க்கிறோம் அடுத்தடுத்து வரப்போற விஷயங்கள். படம் ரிலீஸ் எப்ப இப்பவே ஃபேன்ஸ் எல்லாம் ஆவலா காத்திருக்காங்க. சினிமா ரசிகர்கள் நாங்களும் காத்திருக்கிறோம். தியேட்டர்ல கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.